வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் GLOBAL WHATSAPP virtual portal. இது எப்படி வேலை செய்யும், மெசேஜ் எப்படி போகும், ஏன் இதை நாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு ஆஃபர் போடுறீங்க, உங்கள் பிஸ்னஸை ஒரே கிளிக்கில் ஒரு 1 லட்சம் பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அல்லது நீங்கள் போடக்கூடிய ஆஃபர் ஒரு நாள் மட்டும்தான் பண்ணுறீங்க, இந்த ஒரே நாளில் ஒரு 50,000 பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா இந்த விர்ச்சுவல் போர்ட்டல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே கிளிக்கில் 1 லட்சம் பேருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்ப முடியும். அப்போ நம்பர் பேன் ஆகாதா அப்படின்னா நம்பர் 100% பேன் ஆகாது. இந்த போர்ட்டல் அஃபிஷியல் வாட்ஸ்அப் ஏபிஐலேருந்து நம்ம வாங்கியிருக்கக்கூடிய ஒரு போர்ட்டல். ஸோ நம்பர் பிளாக் ஆகும் அப்படிங்கிற இஷ்யூ உங்களுக்கு தேவையில்லை. 100% உங்கள் நம்பர் பிளாக் ஆகாது. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் அனுப்புறதுக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரே தேவையில்லை. இந்த போர்ட்டலை லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் 1 லட்சம் பேருக்கான மெசேஜையும் நம்பரையும் இன்புட் கொடுத்து ஒரு கிளிக் பண்ணால் மெசேஜ் போகும். மெசேஜ் எல்லாமே விர்ச்சுவல் நம்பர்லேருந்து போகும். விர்ச்சுவல் நம்பர்லேருந்து மெசேஜ் போனால் கஸ்டமர் எங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படி தானே கேட்குறீங்க. கஸ்டமர் உங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்க, அதாவது கால் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கால் கன்வெர்ட் ஆகி உங்களுடைய மொபைலுக்கு வரும். கஸ்டமர் ரிப்ளை பண்ணுறாங்கன்னா கூட அந்த ரிப்ளேயும் உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம், வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது இந்த போர்ட்டலை லாகின் பண்ணுவோம். இந்த போர்ட்டல் நம்ம லாகின் பண்ணோன்னா எப்படி லாகின் ஐடி பாஸ்வேர்டு எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய கீழே ஒரு காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம இப்போ இந்த போர்ட்டலை வந்து லாகின் பண்ணிட்டோம். இதில் நம்மளுடைய பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, விர்ச்சுவல் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, விர்ச்சுவல் பட்டன் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, இது எல்லாமே இங்கே காமிக்கும். இது எப்படி மெசேஜ் போகும் அப்படின்னா, நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுடைய டிபியை கூட இதில் வச்சுக்கலாம். டிபி விர்ச்சுவல் கிரெடிட்னா அதுக்கு தனியாக ஒரு கிரெடிட் இருக்குது. நீங்கள் அந்த கிரெடிட் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மெசேஜ் அனுப்பும் பொழுது இந்த டிபியில் வந்து உங்களுடைய கம்பெனி நேமோ உங்களுடைய நேம் அல்லது உங்களுடைய இமேஜ், உங்களுடைய லோகோ அப்படி வச்சு கூட மெசேஜ் அனுப்ப முடியும். நான் வந்து பட்டன் மெசேஜ் எடுத்துக்கிறேன். இதில் விர்ச்சுவல் பட்டன் கிரெடிட் நம்ம வந்து பட்டன் வச்சு மெசேஜ் அனுப்ப போகிறோம். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு கிரெடிட் வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான். ஓகே, இப்போ நம்ம வந்து மெசேஜ் அனுப்புறதுக்கு இந்த விர்ச்சுவல் கேம்பெயின் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிக்குவோம். நம்ம இப்போ பட்டன் கேம்பெயின் தான் பண்ண போகிறோம். அதனால் பட்டன் மெசேஜை கிளிக் பண்ணிக்குவோம்.
ஓகே, இந்த கேம்பெயினுக்கு ஒரு நேம் கொடுப்போம். இந்த இடத்துல மெசேஜ் நம்மளுடைய கண்டென்ட்டை வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்மளுடைய கண்டென்ட்டை டைப் பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளுடைய கண்டென்ட்டை டைப் பண்ணிட்டோம். அடுத்தபடியாக ஒரு இமேஜ் ஒன்று அப்லோட் பண்ணிக்கலாம். நம்ம இமேஜ் அப்லோட் பண்ணிட்டோம். இதில் வந்து கீழே வந்து 2 பட்டன் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இப்போது வாட்ஸ்அப் மீ அப்படின்னு ஒரு பட்டன் வச்சுருக்கேன். இந்த இடத்துல என்னுடைய வாட்ஸ்அப்பினுடைய டீப் லிங்கை நான் இதில் வைக்க போகிறேன். ஓகே, அடுத்தபடியாக கால் பட்டன், ஆக்ஷன் டு பட்டனில் வந்து கால் நவ் அப்படின்னு ஒரு பட்டன் வச்சுருவோம். கால் நவ்னு பட்டன் வச்சுருவோம். இதில் எந்த நம்பருக்கு கால் பண்ணணுமோ அந்த நம்பரை இந்த இடத்துல வச்சிடலாம். ஓகே, எந்த நம்பருக்கு கால் பண்ணணுமோ அந்த நம்பரை இதில் வச்சிடலாம். இப்போ எல்லாம் முடிச்சிட்டோம். இப்போது மெசேஜ் டைப் பண்ணிட்டோம், எவ்ரி திங் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்பரை உள்ளே கொண்டு வர போகிறோம். இப்போ நம்பரை தான் நம்ம கொண்டு வரோம். மெசேஜ் டைப் பண்ணியாச்சு, எல்லாமே முடிஞ்சிச்சு இப்போது. ஓகே, அடுத்தபடியாக நம்பரை எப்படி கொண்டு வர்றதுன்னு பார்ப்போம். ஓகே, இந்த எக்ஸல் ஃபைலை நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்துட்டு ஒரு இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், 1296 நம்பர் வந்து நான் இதில் வந்துட்டு பேஸ்ட் பண்ணியிருக்கிறேன்.
198 நம்பர் வந்து நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். 3 நம்பர் டூப்ளிகேட் இதிலே பாருங்கள், உங்களுக்கு இதிலேயே காமிச்சிரும். 1294 நம்பர் வேலிடிட்டி இருக்குது. ஓகே, இதில் டூப்ளிகேட் நம்பர் எதுவுமே இல்லை. டூப்ளிகேட் நம்பர் இருந்தால் இந்த இடத்துல காமிச்சிரும். ஓகே, நம்ம இப்போது மெசேஜ் வந்துட்டு சென்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சென்ட் now அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுவோம். Campaign successfully, campaign send successfully அப்படின்னு நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு. இப்போ மெசேஜ் வந்து சென்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஓகே, இப்போ மெசேஜ் சென்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த நம்ம சென்ட் பண்ண மெசேஜை நம்ம எங்கே போய் பார்க்குறது அப்படின்னா, இந்த வாட்ஸ்அப் ரிப்போர்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், வாட்ஸ்அப் ரிப்போர்ட். இந்த வாட்ஸ்அப் ரிப்போர்ட்டுக்கு போயிடுவோம். இந்த வாட்ஸ்அப் ரிப்போர்ட்டுக்கு போனீங்கன்னாக்கா இப்போ நம்ம சென்ட் பண்ண நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன். ஸோ நம்ம அனுப்பின கேம்பெயின் வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ், 10 to 15 minutes ஆகும் அப்ரூவல் ஆகிறதுக்கு. அப்ரூவல் ஆன உடனே அது வந்து மெசேஜ் சென்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ மெசேஜ் சென்ட் ஆக ஆரம்பித்த உடனே இந்த இடத்துல எத்தனை பேருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பியிருக்கீங்க, எத்தனை பேருக்கு மெசேஜ் போயிருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்துடும். கேம்பெயின் சக்ஸஸ் அப்படின்னு வந்துடும். நீங்கள் ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்கள் ரிப்போர்ட்டில் வந்து எத்தனை பேருக்கு சென்ட் ஆகிருக்கு, எத்தனை பேருக்கு சென்ட் ஆகலை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து அஃபிஷியல் வாட்ஸ்அப் ஏபிஐக்கு கீழே நடக்கிறதுனால இது வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் கூட இது டைம் ஆகும் ரிப்போர்ட் பர்ஃபெக்டாக வர்றதுக்கு. இது ஏன் 2-3 ஹவர்ஸ் வந்துட்டு ரிப்போர்ட் எடுத்துக்குது அப்படின்னா, இப்போ நான் வந்து 1294 பேருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கேன். இந்த நம்பர் எல்லாம் வெளியிட்டான நம்பர். ஆனால் நம்ம மெசேஜ் அனுப்புகிற இந்த டைம் வந்து ஒருவேளை அவங்க ஃபோனில் நெட் இல்லாமல் இருக்கலாம், அல்லது நெட்டு ஆஃப் பண்ணி வச்சுருந்துருக்கலாம், அல்லது சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கலாம். அப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கும்போது இது அதிகபட்சம் 3 ஹவர்ஸ் வரைக்கும் அந்த மெசேஜ் வந்து வெயிட் பண்ணும். இந்த 3 ஹவர்ஸ் வந்துட்டு மெசேஜ் சென்ட் ஆகலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த கிரெடிட் அப்படியே ரிட்டர்ன் ஆகிடும், ரீஃபண்ட் ஆகிடும் உங்களுக்கு.
ஸோ 294 நம்பருக்கான கிரெடிட் எடுத்திருக்கு அப்படின்னா எத்தனை நம்பர் சென்ட் ஆகுதோ அதுக்குள்ள கிரெடிட் மட்டும்தான் எடுத்துக்குமே தவிர மொத்தமாக எல்லாத்தோடைய கிரெடிட்டும் எடுத்துக்காது. இது எத்தனை நம்பர் வந்துட்டு சென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம அனுப்பின மெசேஜ் வந்துடுச்சு. இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கால் நவுன்னு ஒரு பட்டன் இருக்குது, வாட்ஸ்அப் கால் நவுன்னு ஒரு பட்டன் இருக்குது, வாட்ஸ்அப் மீ அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது. ஓகே, இப்போ இந்த கால் நவ் பட்டனை கிளிக் பண்ணால் நேராக காலுக்கு போயிடும். வாட்ஸ்அப் மீ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் அவங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். இப்போ ரெண்டுமே இல்லை சார். நான் இந்த போஸ்டரை கிளிக் பண்ணுறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், இந்த போஸ்டரை கிளிக் பண்ணுவோம். அந்த போஸ்டரை டச் பண்ணாலே அது நேர ரீட்டிவ் ஆகி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடுச்சு பாருங்கள். டிஃபால்ட்டாக நம்ம கொடுத்துருக்கிற ஒரு வேர்டும் வந்துடுச்சு. வாட்ஸ்அப்புக்கு வந்து நிறைய மெசேஜ் வரும். பட் வந்து எந்த நம்பர்லேருந்து வருது, என்ன என்கொயரின்னு தெரியும்ல, அதுக்கு வந்து நம்ம இப்படி ஒரு கீவேர்டும் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த கீவேர்டில் வர்ற மெசேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆப்லேருந்து வரக்கூடிய மெசேஜ். ஸோ ஈஸியாக கஸ்டமர் உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஆப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேக்ஸிமம் 24 hours, minimum 3 hours எடுத்துக்கும் இந்த கிரெடிட் வந்துட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிறதுக்கு. ஸோ இதை பொறுத்து தான் இந்த ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும். ஸோ நோ ஒரி. இப்போ இதோட ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் இந்த கிரெடிட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ கிரெடிட் எவ்வளோ வந்து ரீஃபண்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தாலே எவ்வளோ சக்ஸஸ் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிடும். பட் இந்த இடத்துலையும் நீங்கள் வந்து ரிப்போர்ட் பார்த்துக்கலாம். ஓகே, இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்மளை கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.